பரவி பாய்கின்ற ஆறுகள் நீதானே, நதியோரம் வளருகின்ற தோட்டமும் நீதானே. பரவி பாய்கின்ற ஆறுகள் நீதானே, நதியோரம் வளருகின்ற தோட்டமும் நீதானே. அதனால கூட எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போல இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவைகள்னால் எவைகள்? யாக்கோபுடைய கூடாரம், இஸ்ரவேலுடைய வாசஸ்தலம். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, பரவி போகிற ஆறுகளைப் போல இருக்குமா. அப்போனா நம்ம தான் இஸ்ரவேல், நாம தான் யாக்கோபா இருந்த நம்மை இஸ்ரவேலாக மாற்றினார்ல. அப்போ நாம் எப்படி மாறுவோமா? பரவி போகிற ஆறுகள் போல மாறுவோமா? ஆறு பாருங்கள், ஆற்றின் தண்ணி அப்படியே என்ன செய்யும்? எல்லா இடமும் பரவி போயிட்டு அந்தந்த இடங்களில் இருக்கிற மரங்களை, செடிகளை, மக்களை, அப்புறம் உயிரினங்களை வாழ வைக்கும். அது நாமெல்லாம் பரவி போகிற ஆறுகள் போல் ஆண்டவர் நம்மை மாற்றுவேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மையும் எல்லா இடங்களுக்கும் கொண்டு சென்று அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஒரு மனிதனாக, மனுஷியாக மாற்றுவார். பரவி போகிற ஆறு போல போகிற இடங்களில் நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, செழிப்பாக இருக்க நம்மை ஆண்டவர் மாற்றுவார். நாம் அவருடைய சுவிசேஷத்தை சொல்லும்போது அது அவர்களுக்கு ஆசீர்வாதம் தானே. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. தரித்திரன்னா யார்? ஏழை மக்கள்னு நம்ம சொல்ல முடியாது, ஆவிக்குரிய தரித்திரர்கள். வசனமே இல்லாமல் வெறுமையாக இருக்கிற மக்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது அங்கே ஆசீர்வாதம், செழிப்பு உண்டாகுது. அதான் தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. தரித்திரரை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஐஸ்வர்யவான்களாக மாற்ற வேண்டும். ஆண்டவருடைய வசனம் இல்லாதவன் தரித்திரன், அவருடைய வசனத்தை பெற்றவன் தான் ஐஸ்வர்யவான். மற்றவர்களுக்கு நாம் அவருடைய வார்த்தையை கொடுக்கும்போது அவர்கள் ஐஸ்வர்யவான்களாக மாறுகிறார்கள். இப்படிப்பட்ட கிருபை தேவன் நமக்கு தருகிறார்கள். அதான் பரவி போகிற ஆறு. ஆமென்.